நிறைய பேருக்கு பேக் பெயின் இருக்கு, இந்த மாதிரி பெட் போட்டாலும் கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோ இருக்கீங்க, 120 கிலோ இருக்கீங்கனாலும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே ஃபேப்ரிக் தான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் இதுல வச்சிருக்கோம்.
ஓ,
சப்போஸ் இந்த மாதிரி நீங்க நெருப்பு பத்த வைக்கிறீங்க, எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
என்ன ப்ரோ ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது.
வீட்டுல எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனைனா இந்த மாதிரி குதிக்கும் போது உள்ள இருக்கிறது வெளியே வந்துரும் அப்படிங்கிறது பிரச்சனையாவே இருக்கும்.
ஓகே. ஆ
அதனால இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கொடுக்கும்போது இது உள்ள போயிட்டு மேல கீழே வருமே தவிர உங்களுக்கு வந்து சைடுல வந்து புடுங்கிட்டு வராது. மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோன்னு சொல்லுவாங்க. கழுத்து வலி இருக்கு, பின்னாடி ஸ்வெட்டிங் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா இந்த மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோ.
ஓகே
இந்த மாதிரி மேட்ரஸஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல பார்க்கும்போது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் வரும். 2000 ரூபாய்க்கும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. நேச்சர் காயர் ப்ராடக்ட் ஒன்று போடுறோம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் குஷன் போடுறோம். இந்த 20 mm கூல்டிங் போட்டு இதுக்கு மேல பேம்போ கவர் போட்டு பண்ணி கொடுத்துரும். ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும். இதுக்குள்ளே ரொம்ப பிரீமியமான மேட்ரஸ் பாத்தீங்கன்னா லேட்டெக்ஸ் தான். 6 இன்ச்சுக்கு ஃபுல்லாவே லேட்டெக்ஸ். இதுவும் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் தான். இப்போ நான் பக்கத்துல வந்து இந்த மாதிரி எது பண்ணாலும் இந்த பக்கத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த ஏர் ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் நல்லாவே வரும். தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாவே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். சேனலுக்காக கேட்டீங்கல்ல, அதனால 10 பீஸ் எடுத்துறாங்க ஒரு ஹோட்டல்லனா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
சொல்றீங்க. Okay.
இந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் ஸ்ப்ரிங் மேல இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டெக்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த லேட்டெக்ஸ் அப்ளை பண்ணிட்டு நீங்க கேட்ட கலர்ல வந்து இந்த மாதிரி பேம்போ கிளாத்தோ ஆலோவேரா கிளாத்தோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.
Oh hello guys, welcome back to our channel VS Ultimate. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற Sleep coach mattress தாங்க வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மேட்ரஸ் எல்லாமே நம்மளோட தமிழக மக்களுக்காக ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பாசிபிள் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஓன் மேனுபேக்சரிங். யாருமே வந்து ஓன் மேனுபேக்சரிங் பண்ணி மக்களுக்கு டைரக்டா கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க ஓன் மேனுபேக்சரிங் பண்ணி முத வாட்டி மக்களுக்காக டைரக்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இப்படி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா ரீட்டைல் பிரைஸ்ங்கிறது உங்களுக்கு வராது, ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்குவீங்க. சோ இதெல்லாம் எப்படி பாசிபிள் பண்ணி கொடுக்குறாங்கிறத பிரதர் ஒன்னு ஒன்னா டீடைல்டா இன்னைக்கு சொல்ல போறாங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கும் ப்ரோ. நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் ப்ரோ.
சூப்பரா இருக்கீங்க, பார்த்தா தெரியுது. சோ உங்களை பத்தி சொல்லுங்க, உங்களோட கம்பெனி பத்தி சொல்லுங்க.
நம்ம கம்பெனி வந்து ஸ்லீப் கோச் மேட்ரஸஸ்ங்க.
Super.
Coimbatore மதுக்கரையில லொகேட் ஆயிருக்காங்க. நம்ம வந்து காயர் பெட்ல இருந்து foam bed, spring bed, ortho latex, அப்புறம் fully Latex தாய்லாந்துல இருந்து இம்போர்ட் பண்றாங்கல்ல, அதை நம்மளே டேரக்டா இம்போர்ட் பண்றோம்.
Okay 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 okay
அதை import பண்ணி நம்ம கம்மியான விலையிலேயே மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
okay. மேட்ரஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நம்ம ஸ்லீப் கோச் மேட்ரஸ்க்கு வந்துடலாம். அந்த அளவுக்கு எல்லா மேட்ரஸுமே A to Z பண்றோம்.
மேட்ரஸ்ல எல்லா வகையும் நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க என்ன ஸ்பெக் கேக்குறீங்க, என்ன கலர் கேக்குறீங்க கொண்டு நம்மளே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், இப்போ மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் ஷாப்ஸ் இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட ஷாப்ஸ் வந்துருச்சு. பர்டிகுலரா நம்மளோட ஷாப்புக்கு கிளைண்ட் எதுக்காக வரணும்?
அதாவது கம்மியான விலை இருக்கும், பட் இது குவாலிட்டியா இருக்கும்.
Okay
நீங்க செய்யற என்ன நம்ம உள்ள நீங்க என்ன கேக்குறீங்க, என்ன மெட்டீரியல் உள்ள பாத்துக்கலாம். அந்த ஷாப்ஸ்ல எப்படின்னு தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெட்டா பாப்பீங்க.
okay
இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள நீங்க என்ன வச்சிருக்கோம், நீங்க கேட்ட பொருள் தான் இருக்கிறாங்க வரைக்கும் தாராளமா பாத்துக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வீடியோ, ஒரு சாதாரண ஒரு காயர் பெட் எடுத்தாலும் ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அமுச்சு வச்சிருவோம். அவங்க தாராளமா உள்ள என்ன பெட் இருக்குன்னு சொல்லி, சப்போஸ் எதுக்காக பண்றோம்னா நாளைக்கு அவங்க ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ் கேட்டாலும் அவங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம்ல, அதுக்காக தான் பண்றோம்.
okay okay ஓகே. Latex மட்டும் தான் பண்றோமா வேற?
இல்ல எல்லாமே பண்றோம்.
ஓகே
அதான் காயர் ஃபோம் பெட்ல இருந்து ஸ்ப்ரிங் பெட் இருக்குது. ஸ்ப்ரிங்லயே வந்து 5 ஸ்டார் ரோட்ல யூஸ் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி பெட் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அது எல்லாமே ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து ஷோரூம் கிடையாது, இது வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்.
மேனுஃபேக்சரிங் யூனிட். ஆமாங்க,
மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து மக்களுக்கு கொடுக்கும் போது அதோட பிரைஸ் ரேஞ்ச் எந்த அளவுக்கு கம்மியா இருக்குங்கிறதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஒரு 50-50 இருக்குங்க. இப்போ நார்மலா நீங்க ஒரு கடையில போயிட்டு ஒரு குயின் சைஸ் ஒரு 20,000 ரூபாய்க்கு ஒரு பெட் வாங்குறீங்க அப்படின்னா அது நம்ம கிட்ட வந்து 10,000 ரூபாய்க்கு கிடைக்கும்.
Okay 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 ஓகே.
பில்லோவும் கொடுத்துருவோம், பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவோம், டெலிவரியும் வந்து வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஸோ இவ்வளோ கம்மியா கொடுக்குறாங்களே, இவங்கள்ட்ட குவாலிட்டி கம்மியா இருக்குமோ அப்படின்னு நினைப்பாங்க.
நம்ம வாரண்டி கொடுத்துறாங்க. அதுக்கு தான் வந்து வாரண்டி கார்டு ஒன்று இருக்கு. வாரண்டி கொடுத்துருவோம்.
ஓகே
என்ன டேட்ல வாங்கியிருக்காங்க, என்ன ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்க, அது எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கடையிலயும் சரி நம்ம கம்பெனியிலும் சரி கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. பாக்குறவங்க உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது?
நம்ம நம்பர் கொடுத்துருவாங்க. சப்போஸ் கஸ்டமர் கான்டாக்ட் பண்ணி நேர்ல வரணும்னாலும் நான் லொகேஷன் அனுப்பிச்சுட்டு நீங்க நேரா வந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம்.
Okay, super brother. இப்போ ஒன்னு ஒன்னா டீடைல்டா உங்கள்கிட்ட இருக்கிற மேனுஃபேக்சரிங் யூனிட் எப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்னென்ன மேட்ரஸ் பண்றீங்க, என்னென்ன பில்லோஸ் இருக்கு, எல்லாத்தையுமே டீடைல்டா சொல்லிக்கலாமா?
கண்டிப்பா காய்ச்சலாங்க.
இந்த வீடியோல நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்க முடியுமா?
உங்க சேனலுக்காக வந்துட்டு இப்போ எல்லாரும் பெட் வாங்கினாங்கன்னா நார்மலா ஒரு பில்லோ கொடுப்பாங்க. நம்ம வந்து மெமரி பில்லோன்னு ஒன்று இருக்கு.
Okay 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 okay.
அது பாத்தீங்கன்னா ஒரு 850 ருபீஸ் வரும். அதை வந்து நான் வீடியோல உள்ள வரும்போது காட்டுறேன். அந்த பில்லோ வந்து எல்லாருமே இப்போ பெட் வாங்குற எல்லாத்துக்குமே அந்த பில்லோ வந்து ஃப்ரீயாவே கொடுத்துடலாம்.
Super brother. வீடியோல என்ன சொன்னாங்களோ அதே தான் டைரக்டா வந்தாலும்.
கண்டிப்பா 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 போயிடலாம்.
ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே
இப்போ நம்ம பேசிக்கா பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் ஒரு 3000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு பெட் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம பேசிக்கா வந்து ஒரு 5000 ஸ்டார்ட் பண்றாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நேச்சர் ப்ராடக்ட். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச்சுக்கு நேச்சர் காயர் ப்ராடக்ட் ஒன்று போடுறோம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு பாத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் குஷன் போடுறோம். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா பேம்போ கவர், அந்த மாதிரி உங்களுக்கு நான் சூடு வரக்கூடாது, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்களுக்காக இந்த 20 mm கூல்டிங் போட்டு இதுக்கு மேல பேம்போ கவர் போட்டு பண்ணி கொடுத்துரும். இதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துரும். ஒரு 6 இன்ச்சஸ் வந்துரும். நீங்க டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதோட ஸ்டார்டிங் ரேட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 6க்கு 3 வந்து 5000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கூடவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு பில்லோ ஒன்னு கொடுத்துருவோம். பிளஸ் அப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துருவோம். இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட், பில்லோ கவர் இந்த மாதிரி வந்துரும். பிளஸ் உங்களுக்கு டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். இது 3 அடி 5000 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி 4 அடி வந்து 7000 ரூபாய்க்கும், 5 அடி வந்து 9000 ரூபாய்க்கும், 6 அடி வந்து பாத்தீங்கன்னா 11 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். டெலிவரி வந்து ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ப்ரோ, இப்போ அடுத்து என்ன மேட்ரஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ அடுத்து பார்க்க பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங்ல வந்து பேசிக் மாடல் ஒன்று இருக்கு. அதாவது போனல் ஸ்ப்ரிங்னு சொல்லுவோம். அதை பாத்தீங்கன்னா அந்த ஹை கார்பன் ஸ்டீல்ல குழந்தைக்கு வந்து வீட்டுல நிறைய குதிக்குது அப்படிங்கும் போது இந்த மாதிரி ஹை கார்பன் ஸ்டீல்ல வந்துட்டு இந்த 1500 GSM உள்ள காட்டன் பெல்ட் போட்டு இதுக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு 10 mm பிரீமியம் ஃபோம் ஒன்று கொடுத்துறாங்க. இதுக்கு மேல பாத்தீங்கன்னா 20 mm கூல்டிங் கொடுத்துறோம்.
Super.
இது பாத்தீங்கன்னா 300 GSMல வந்துட்டு நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்கே கொடுத்துறோம். எல்லா மேட்ரஸுக்கும் அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபேப்ரிக்கே கொடுத்துறோம்.
Okay
இது பாத்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சஸ் இருக்கும்.
okay
இப்போ வந்து குழந்தைக்கு வந்து குதிக்குது, எங்க வீட்டுல ரொம்ப குதிச்சுட்டே இருக்கிறாங்க, வந்து அடிக்கடி பெட் வந்து குழி விழுந்துருது, டேமேஜ் ஆயிருது அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பெட், இந்த மாதிரி போனல் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணும்போது குழந்தை குதிச்சாலும் எதுவும் ஆகாது.
okay
ஏன்னா சைட்ல பாத்தீங்கன்னா நல்ல ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதனால இங்க குதிக்கும் போது பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் வந்து உங்களுக்கு வெளியே வராது. அதே மாதிரி சுத்தியுமே வந்துட்டு உங்களுக்கு 4 பக்கம் ப்ரொடக்ஷனா இருக்கும். அந்த மாதிரி குதிக்கும் போது வெளியே வராம இருக்கிறதுக்காக தான் அந்த ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா 8 இன்ச்சஸ் வரும்.
இப்போ நீங்க சின்ன பிள்ளைங்க வந்து குதிச்சாக ஒன்னும் ஆகாதுங்கிறீங்க. பெரிய பெரிய ஆளுங்க நம்ம வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே குதிச்சோம்னா அது தாங்குமா?
ஆமாங்க,
தாக்கு பிடிக்குமா?
நம்ம மேபி யாரும் பெருசா குதிக்கிறது இல்ல. அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா நான் வேணா குதிக்க வச்சு வேணா காமிச்சிடறேன்.
ஓகே
இப்ப இந்த ஸ்ப்ரிங் பெட் இருக்குது.
ஓகே.
இப்ப பாருங்க, நீங்க இதுல ஒரு 4 பேர்த்த குதிக்க வச்சு வேணா காமிச்சிடறேன்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? குதிச்சா தாங்குமா?
இங்க பாருங்க,
நான் வந்துட்டாங்க பாருங்க. இப்போ 4 பேர் வந்துட்டு இந்த போனல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ல குதிச்சே காமிக்க போறாங்க.
வா வா வா. இப்ப பாருங்க, இது வந்து இது 4 பேர், ஒரு பெரிய கிங் சைஸ் தான். எல்லாமே 4 பேர் தாராளமா குதிக்கலாம். பாருங்க, 4 பேர் குதிச்சு காட்டுவாங்க. குதி தம்பி. இந்த மாதிரி இவன் குதிக்கும் போது வீட்டுல எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி குதிக்கும் போது உள்ள இருக்கிறது வெளியே வந்துரும் அப்படிங்கிறத பிரச்சனையாவே இருக்கும்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கொடுக்கும்போது இது உள்ள போயிட்டு மேல கீழே வருமே தவிர உங்களுக்கு வந்து சைடுல வந்து புடுங்கிட்டு வராது.
இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு. இதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா ஒரு 8 இன்ச்சஸ் வந்துரும். அப்ப பாத்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு. இதோட ஃபினிஷிங் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நீங்க ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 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 நாள் இப்படி யூஸ் பண்றீங்க, ஒரு நாள் திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஒரு வீக்லி ஒன்ஸ் கூட நீங்க மாத்தி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்துரும். இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பில்லோ கொடுத்துரும். ரெண்டு ஃபைபர் பில்லோ வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீயாவே வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் ஒன்று வந்துரும்.
Super. ஓகே
இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் வந்துரும். உங்களுக்கு இதுலயே பில்லோ கவர் வந்துரும். இதோட Queen size rate பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
okay. இப்போ ஃபேப்ரிக் பொறுத்த வரைக்கும் நீங்க சூஸ் பண்ணி விற்கிறது தானே, இல்ல கஸ்டமர் சொல்ற மாதிரி கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பீங்க?
இல்ல நாம வந்து ஒரு 10 கலர் வச்சிருக்கோம். அந்த 10 கலர் எல்லாமே எல்லாம் 10 கலர்னா கலர் மட்டும் தான் டிஃபரெண்ட் ஆகும், குவாலிட்டி வந்து ஒரே மாதிரி இருக்கு.
ஓகே
இப்போ காயர் பெட்னாலும் அதே தான், ஸ்ப்ரிங் பெட்னாலும் அதே குவாலிட்டி தான் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதே கலரை நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, உள்ள இருக்க இன்டர்னலா பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி மெயின்டைன் பண்றோம்னு சொல்றீங்க. ஃபேப்ரிக்ல எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி கொடுத்து?
நீங்க நார்மலா கடையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு 150 GSM 200 GSM போடுவாங்க. நான் வந்து 400 GSM போட்டிருக்கோம்.
Super.
GSM என்னன்னா துணி வந்து நல்லா திக்கா இருக்கும். லேசா இருக்க பட்சத்தில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண சீக்கிரம் ஓட்ட விழுந்துரும்.
Okay
அந்த துணி பாத்தீங்கன்னா சீக்கிரம் வெளுத்த மாதிரி ஆயிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆகாது. இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியா இருக்கும். 400 GSM use பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இது coir பெட்டுக்கும் சரி, ஸ்ப்ரிங் பெட்டுக்கும் சரி, எல்லா பெட்டுக்குமே வந்துட்டு நம்ம இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபேப்ரிக்கே போட்டு கொடுத்துறோம்.
okay
இதுக்கு பாத்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டி தரோம்.
okay super. Oh super bro.
டெலிவரியும் வந்துட்டு ஃப்ரீயாவே வீட்லயே கொண்டு வந்து கொடுத்துறோம்.
Okay, free delivery Tamil Nadu முழுக்க எங்க இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு கால் பண்ணா போதும், வீடு தேடி கொண்டு போய் மேட்ரஸ் கொடுத்துடலாம்.
free delivery. ஆமாங்க, ஃப்ரீ டெலிவரி இந்தியா ஃபுல்லாவே கொடுத்துடலாங்க. தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாவே டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
Super brother, super super brother. இப்போ அடுத்து என்ன மேட்ரஸ் பார்க்க போறோம்
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து உங்களுக்கு பேசிக் காமிச்சிட்டேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்ப்ரிங் மாடலுக்கு அது உங்களுக்கு காமிச்சிடறேன்.
ப்ரோ? அடுத்து என்ன மேட்ரஸ் காமிக்க போறீங்க?
இப்ப அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ், அதான் பக்கத்துல ஒருத்தங்க படுத்தாலும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து நம்ம எப்படின்னு சொல்லி ஒரு டெமோ காமிச்சிடறோம் உங்களுக்கு. இப்ப வந்து இவங்க ஒருத்தர் படுத்திருக்காரு. இந்த பையன் வந்து பக்கத்துல நின்னு குதிக்கிறாப்ல, குதிக்கிறப்ப இந்த மாதிரி குதிச்சு காமிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல இருக்கிறவங்க வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதாவது பாத்தீங்கன்னா இதுல பாக்கெட் ஸ்ப்ரிங் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இண்டிவிஜுவலா இருக்கும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தனித்தனியா பாக்கெட் பாக்கெட்டா இருக்கும். அதனால வந்துட்டு ஒருத்தங்க படுத்திருக்கும் போது குழந்தைகளை வந்து குதிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது வந்து டபுள் சைட் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஹை கார்பன் ஸ்டீலே கொடுத்துருக்கோம். சுத்தியும் பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷனோட வந்திருக்கு. ஃபுல்லாவே வந்து ப்ரொடக்ஷனோட வந்திருக்கு. இந்த மாதிரி குதிக்கிறப்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டி, எந்த இடத்துல யூஸ் பண்றோமோ அந்த இடத்துல மட்டும் தான் அந்த தேய்மானங்கிறது இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் நல்லாவே உழைக்கும். இந்த இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பேசிக்காவே 7 வருஷத்துல வாரண்டி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த பாக்கெட் ஸ்ப்ரிங்குக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரீமியமான ஃபோம் ஒன்று கொடுத்துரும். அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா 20 mmல இந்த மாதிரி கூல்டிங் கொடுத்துரும். ஒரு 400 GSM போட்டு கூல்டிங் கொடுத்துரும். இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் 8 இன்ச்சஸ் வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா நீங்க டபுள் சைடுல யூஸ் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா குயின் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து 15,000 கொடுத்துருக்கோம். 7 வருஷம் வாரண்டியோட தரங்க. 2 பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாவே தந்துடுறோம். இந்த மாதிரி மேட்ரஸஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல பார்க்கும்போது உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் வரும். அதாவது குயின் சைஸ் கிங் சைஸ் பாத்தீங்கன்னா 20,000 30,000 வரும். அது வந்து நம்ம 12,000 ரூபாய்க்கும் 15,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 7 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. பெட் ஸ்ப்ரெட், பில்லோ, டெலிவரி எல்லாமே கொடுத்து 7 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா?
ஓகே, கலர்ஸும் நம்ம தேவையான கலர் சூஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
கலர்ஸ் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நான் வாட்ஸ்அப்ல எல்லாமே அனுப்பிச்சிருவேன். ஃபினிஷிங் அனுப்பிச்சிருவேன். இந்த கலர் போட்டா இந்த ஃபினிஷிங் இருக்கும், இந்த கலர் போட்டா ஒரு ஃபினிஷிங் இருக்கும், அந்த கலர் போட்டீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அது மாதிரி ஃபினிஷிங் பெட் வந்து எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன். நீங்க தேவையான கலர் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க கேட்ட கலர்லயே உங்க வீட்டுக்கு வந்துரும்.
ஓகே ஓகே பிரதர், இப்போ எல்லாத்த பத்தியும் டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம்?
இது பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்டுக்கு அப்புறம் இந்த ஆர்த்தோபெடிக் வந்து நிறைய பேருக்கு பேக் பெயின் இருக்கும்.
ஓகே
அந்த பெட் நிறைய லக்ஸரியா வாங்கி போட்டிருப்பாங்க, யூஸ் பண்ண முடியாது. அது சம்பந்தமான ஒரு பெட் பார்க்க போறோம்.
ஓகே, சரி, சூப்பர் பிரதர், பார்க்கலாம். ப்ரோ இப்போ அடுத்து என்ன மேட்ரஸ் காமிக்க போறீங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ பேசிக் மாடல் ஒன்று காமிச்சேன் உங்களுக்கு, காயர் சாஃப்ட் இல்ல ஸ்ப்ரிங் மாடல் லக்ஸரியா இருக்கிறது காமிச்சேன்.
ஆமா.
நிறைய பேருக்கு பேக் பெயின் இருக்கு, அவங்க வந்து எல்லாம் எந்த மாதிரி பெட் போட்டாலும் கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நீங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோ இருக்கீங்க, 120 கிலோ இருக்கீங்கனாலும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay
என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த கீழே இருக்க பாத்தீங்கன்னா ரீபாண்டட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்த்தோபெடிக்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது ஆக்சுவல் நேம் வந்து ரீபாண்டட். 4 இன்ச்சுக்கு இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும். நீங்க அதை போட்டு பாத்தீங்கன்னா தரையில படுக்கிற மாதிரி நல்லா கல்லு மாதிரி இருக்கும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாய்லாந்து லேட்டெக்ஸ் 2 இன்ச் கொடுத்துருங்க. சீலோட வந்து உங்களுக்கு 7 ஜோன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் ஒன்று கொடுத்துறோம்.
okay
அதுக்கு மேல பாத்தீங்கன்னா நீங்க கேட்கற கலர்ல வந்துட்டு கூல்டிங் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துரும்.
okay
இதோட டோட்டல் திக்னஸ் பாத்தீங்கன்னா ஒரு 6 இன்ச்சஸ் வரும். இதுக்கு பாத்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி. இப்ப நார்மலா மத்த பெட்டெல்லாம் பாத்தீங்கன்னா வாரண்டி இருக்கு. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னு எடுத்து ஒர்க் பண்ணி கொடுப்போம். இந்த பீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம். 10 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு மேபி பெரிய பிரச்சனையா பெட்ல எல்லாத்துக்கும் வரது என்ன, குழி விழுந்துருச்சு அப்படிங்கிறதா.
okay
சப்போஸ் குழி விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோம். ஆல்ரெடி இருக்க பீஸை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு புது பீஸே கொடுத்துருவோம். இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான ஒரு லேட்டெக்ஸ் பில்லோவே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோன்னு சொல்லுவாங்க. கழுத்து வலி இருக்கு, நம்ம பின்னாடி ஸ்வெட்டிங் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா இந்த மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோ இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
okay
அந்த மாதிரி ஜிப்பர் கவர், பேம்போ கவர் போட்டு ஜிப் கவர் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓபன் பண்ணியும் பாத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ்க்கு 2 பில்லோ வருங்க.
okay.
அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவோம். இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் வந்துரும், பில்லோ கவர் வந்துரும், எல்லாமே காம்போல வந்துரும்.
ஓ, எல்லாமே காம்போல கொடுத்துருவீங்க.
டெலிவரியும் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயா வந்துரும்.
Okay okay
இதோட queen size rate பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. 6 இன்ச்சஸ் வந்துரும். கிங் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay
10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். டெலிவரி வந்துட்டு ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ப்ரோ, இந்த மேட்ரஸ் பொறுத்த வரைக்கும் என்ன ஏஜுக்கு மேல இருக்கிறவங்க யூஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்?
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைகளும் தாராளமா யூஸ் பண்ணலாம்.
Okay
இப்போ யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட் ஜாஸ்தி யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இப்போ நிறைய பேர் 25 வயசு 30 வயசுல பாத்தீங்கன்னா 80 கிலோ 90 கிலோ இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் பெட் யூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பா பேக் pain வந்துரும்.
okay okay
அந்த மாதிரி இருக்கிறவங்க 100% இந்த பெட் எடுத்துக்கலாம். பர்சனல் வாரண்டியோட கொடுக்கலாம்.
okay super.
சப்போஸ் இந்த பெட் எடுத்து பேக் பெயின் வருதுன்னா நீங்க பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம்.
Okay ஓகே.
10 வருஷம் வாரண்டி இருக்கு உங்களுக்கு.
இப்போ பில்லோவும் நம்ம பொறுத்த வரைக்கும் லேட்டெக்ஸ்லேயே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, லேட்டெக்ஸ் பெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் லேட்டெக்ஸ் பில்லோவே கொடுத்துறாங்க. இந்த மாதிரி மசாஜ்ல இருக்கு.
ஓகே, இது செப்பரேட்டா தனியா வாங்கணும்னா வாங்கிக்க முடியுமா?
இது ஒரு பில்லோ வாங்கிக்கலாம். அது ஒரு பில்லோ 1800 ரூபாய் வரும். இதுக்கு வந்து 2 பில்லோ ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, 2 பில்லோ ஃப்ரீயாவே கொடுத்துட்டு இருக்கோம். தனியா வேணும்னா 1800 ரூபா. இதுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் எதுவும் தனியா இருக்கா?
800 ரூபா வருங்க. இல்ல அதெல்லாம் இல்லைங்க.
ஓகே
1800 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கே வந்துடும் பில்லோ.
ஓகே, தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் சரி ஜஸ்ட் கால் பண்ணா போதும். பில்லோ வேணும்னாலும் அனுப்பி வச்சிருவீங்க, மேட்ரஸ் வேணும்னாலும் அனுப்பி வச்சிருவீங்க.
மேட்ரஸ் வேணாலும் அமுச்சு வச்சிருவாங்க.
ப்ரோ, இவ்வளவு நேரம் வந்துட்டு பானல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேப்ரிக் இது மாதிரி தனியா எடுத்து வச்சு காமிச்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஓகே,
இப்போ லேட்டெக்ஸ்ல இந்த பானல் ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ங்கிறது பாசிபிளா? அதை பத்தி சொல்லுங்க.
போனஸ் ஸ்ப்ரிங்ல போட வேண்டியது இல்ல. பாக்கெட் ஸ்ப்ரிங் அந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் காமிச்சல அதுல போட்டுக்கலாம்.
Okay okay okay.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் ஸ்ப்ரிங் மேல இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டெக்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த லேட்டெக்ஸ் அப்ளை பண்ணிட்டு நீங்க கேட்ட கலர்ல வந்து இந்த மாதிரி பேம்போ கிளாத்தோ ஆலோவேரா கிளாத்தோ அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம்.
Oh
இதோட ஃபினிஷிங் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு 10 இன்ச் வந்துரும். அது ஸ்ப்ரிங் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கும்.
okay
அது தனியா பாத்தீங்கன்னா ஒரு 2 இன்ச் லேட்டெக்ஸ் பாத்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்போம்.
okay
பாத்தீங்கன்னா ஒரு 10 இன்ச் இருக்கும்.
இதோட வாரண்டி பாத்தீங்கன்னா 10 வருஷம். சேம் அந்த லேட்டெக்ஸ் போட்டாலே நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ நார்மல் மேட்ரஸ்க்கும் இந்த மேட்ரஸ்க்கு என்ன ப்ரோ டிஃபரெண்ட் வரப்போகுது?
நார்மல் மேட்ரஸ் நீங்க எப்ப யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இது நல்ல லக்ஸரியா இருக்கும். அந்த 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்ல யூஸ் பண்றாங்கல்ல, நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும், சூடு வராது.
Okay
பிளஸ் என்னன்னா குழி விழுகாது. ஸ்ப்ரிங் mattress நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால.
okay
ஆனா இந்த லேட்டெக்ஸ் போட்டீங்கன்னா ஒரு 80 கிலோ இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
ஒரு 100 kilo இருக்கிற மாதிரி யூஸ் பண்ண முடியாது.
okay
அந்த குஷனிங் எப்படியா இருக்கும். ஒரு 80 kilo இருக்கீங்க, பேக் பெயின் வருது, ஆனா என்னால ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த லேட்டெக்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
okay. இப்போ புதுசா நிறைய பேர் பாத்தீங்கன்னா Latex மேட்ரஸ்னாவே என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நார்மல் மேட்ரஸ் இலவம் மஞ்சி இது மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. புதுசா இப்போ Latex மேட்ரஸுக்கு மாறுறவங்க எப்படி பார்த்து வாங்குறது?
இப்போ Latex நார்மலா பாத்தீங்கன்னா காயர் பெட் யூஸ் பண்ணுவீங்க, ஸ்ப்ரிங் பெட் இல்ல ஃபோம் பெட் யூஸ் பண்ணுவீங்க. ஃபோம் பெட்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல், அதாவது அந்த ஃபோம் வந்து கெமிக்கலே உருவாகி அந்த நுரையில வரதான் அந்த ஃபோம். இப்போ Latex பாத்தீங்கன்னா நேச்சர், அதாவது இந்த ரப்பர் பால் தெரியுங்களா, மரத்துல இருந்து இருப்பாங்க ரப்பர் பால்.
Okay
அந்த ரப்பர் பாலை பாத்தீங்க அப்படின்னா நான் அது பதப்படுத்தி 7 ஜோன்ல டையிங் பண்ணி நம்ம உடம்புக்கு ஏத்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க எப்படி திரும்பி படுத்தாலும் உங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா பெட்ல படுத்துட்டு எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சைடா பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இல்லாம இது வந்து நல்லா கம்ஃபர்டபுளா வச்சுக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த 7 ஜோன் டையிங் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஹோல்ஸ் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா நீங்க திருப்பி போடும்போது கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். அப்படி கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன் இருக்குங்காட்டி அந்த சூடு இருக்காது, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இது நல்ல பிரீத்திங், அந்த பால்ல படுக்கும்போது பாத்தீங்கன்னா பிரீத்தபிள், நல்லா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனாலதான் வந்துட்டு நம்ம அந்த பில்லோ கூட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி Latex பில்லோவே கொடுத்துறோம். இதுக்கும் பாத்தீங்கன்னா 2 Latex pillow கொடுத்துறோம்.
okay
இந்த மாதிரி கவர் போட்டு இந்த மாதிரி 2 Latex பில்லோ கொடுத்துறோம். இதோட குயின் சைஸ் பாத்தீங்கன்னா 28 ரூபாய் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய் கிட்ட இருக்கும். இது பாத்தீங்கன்னா 28,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 2 Latex pillow இந்த மாதிரி கவர் போட்டு கொடுத்துறோம்.
okay
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பெட் ஸ்ப்ரெட், இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் பில்லோ கவர் அதுவும் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துறோம். டெலிவரியும் ஃப்ரீயா கொடுத்துறோம். இதுக்கும் பாத்தீங்க அப்படின்னா 10 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியா கொடுக்குறோம். இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா பீஸ் டு பீஸ் மாத்தி கொடுத்துருவோங்க.
ஓகே. இப்போ எந்த பொருள் எடுத்தாலுமே, இப்போ மேட்ரஸ்ன்னு கிடையாது, எந்த பொருள் மார்க்கெட்ல எடுத்தாலுமே சர்வீஸ் சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் பர்ஃபெக்டா பண்ணி கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு நம்மளால சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ண முடியுது.
ஆமாங்க, நம்ம இப்போ எல்லாமே கேமரா மூலமா தான் பாக்குறீங்க.
ஓகே
மொத்த காசையும் வாங்கிட்டு கொடுக்குறோம் அப்படி எல்லாம் இல்ல. ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தருக்குன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுங்க. பேலன்ஸ் உங்க பொருளை வந்து உங்க வீட்டுல கொடுத்துட்டு நீங்க செக் பண்ணதுக்கு அப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுத்தா போதும்.
ஓகே. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இப்போ நீங்க எந்த மேட்ரஸ் எந்த பில்லோவா இருந்தாலும் ஃபுல் பேமெண்ட் போட்டாதான் நாங்க டெலிவரி பண்றோங்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒரு அட்வான்ஸ் மட்டும் போட்டா போதும், வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா பேலன்ஸ் பேமெண்ட் பண்ணா போதும்.
ஆமாங்க ஆமாங்க, அட்வான்ஸ் போட்டா போதும். நீங்க என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருவோம். பிளஸ் வீட்டுக்கும் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகே ஓகே.
நீங்க ப்ராடக்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணா போதும்.
சர்வீஸ் ஏதாவது சப்போர்ட் வேணுங்கிறப்போ உங்களே கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அதனாலதான் வீட்டுக்கு போற வரைக்கும் மொத்த செலவு எங்களோட தான்.
ஓகே
அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்க ஏதாவது சார்ஜஸ் கொடுத்தீங்கன்னா அதை நம்ம கொடுக்க வேண்டிய பேலன்ஸ் அமௌண்ட் லெஸ் பண்ணிட்டு கூட கொடுக்கலாம்.
ஓகே.
வீட்டுக்கு போற வரைக்கும் நாங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்க அமௌண்ட் கொடுத்தா ஓகே.
ஸோ எல்லாமே பெஸ்டா பக்காவா பண்ணி பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சூப்பர் ப்ரோ.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அடுத்து என்ன மேட்ரஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
இப்ப அடுத்து பார்க்க போறோம்னா இருக்கிறதுலே ரொம்ப பிரீமியமான மேட்ரஸ் பாத்தீங்கன்னா Latex தான். அதாவது உங்களுக்கு வந்து கீழே இருந்து ஆர்த்தோ Latex காமிச்சோம், ஸ்ப்ரிங் Latex காமிச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே Latex. இது பாத்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சுக்கு ஃபுல்லாவே Latex. இதுவும் ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் தான். இப்ப நான் பக்கத்துல வந்து இந்த மாதிரி எது பண்ணாலும் இந்த பக்கத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பிளஸ் பாத்தீங்கன்னா இந்த ஏர் ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் நல்லாவே வரும். நம்ம படுத்து தூங்கும்போது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். நீங்க எப்படி திருப்பி படுத்துக்கிட்டாலும் உங்க பாடிக்கு ஏற்ற மாதிரி பிளண்ட் ஆகி கொடுக்கும். இது பாத்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து நேச்சுரல். இது தாய்லாந்து ஃபீலோட வந்துரும் உங்களுக்கு. மொத்தமாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் திக்னஸ்ல வந்துரும். இதுல வந்து ஜாயிண்டும் அந்த மாதிரி எதுவும் வராது. உங்களுக்கு 2 இன்ச்ல இருந்து இருக்கு. 2 இன்ச் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்ல 4 இன்ச் 6 இன்ச் அந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். இது 6 இன்ச் குயின் சைஸ் ரேட் பாத்தீங்கன்னா 39,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே கிங் சைஸ் பாத்தீங்கன்னா 49,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. இது நீங்க கேக்குற கலர்லயே பண்ணி கொடுத்துட்டு 20 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். பிளஸ் இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி 2 லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறாங்க. அப்புறம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் ப்ரொடக்ட், அதாவது இந்த ரொம்ப பிரீமியமான பெட்டுங்காட்டி இந்த மாதிரி வாட்டர் ப்ரொடக்ட் இந்த நார்மலா ஒரு ஆன்லைன்ல செக் பண்ணீங்கன்னா தெரியும் ஒரு 1500 2000 ரூபாய் வரும். இது குவாலிட்டியானது. இது வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துறோம்.
ஓகே
சப்போஸ் ஏதாவது தண்ணி கீது படுது அப்படின்னாலும் ஒரு சொட்டு கூட உள்ள போகாது. அது நல்லா கம்ஃபர்டபுளா பாதுகாத்துக்கும்.
ஓகே ப்ரோ, இப்போ அடுத்த மேட்ரஸுக்கு வந்தாச்சு. மேட்ரஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட் ப்ரோ.
சொல்லுங்க.
ஆல்ரெடி மேட்ரஸ் இப்போ வீட்டில் வாங்கியிருப்பாங்க, வாங்கின 1 மந்த்லேயே ஹார்டா மாறி இருக்கும். ஸோ தூங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனும் ஆகியிருக்கும். ஸோ அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு ஏதாவது மேட்ரஸ் இருக்கா? அதுவும் லேட்டெக்ஸ்லேயே ஏதாவது இருக்கா?
இருக்குங்க பிரதர். அது வந்து டாப்பர்னு சொல்லுவோம். ஆல்ரெடி இருக்கு, இப்பதான் ஆன்லைன்ல வாங்கினேன், அதாவது ரொம்ப சூடா இருக்கு, இல்ல ரொம்ப கல்லு மாதிரி இருக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி topper 2 inch latex topper. இதுல பாத்தீங்க அப்படின்னா உள்ள வந்து 2 இன்ச் லேட்டெக்ஸ் இருக்கு.
ஓகே
இது பெட் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். இதுல பாத்தீங்கன்னா 4 பக்கம் இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சிருவேன். இந்த எலாஸ்டிக் வச்சுக்கிட்டு இந்த ஆல்ரெடி இருக்க பெட் மேல நீங்க இப்படி போட்டுக்கிட்டீங்கன்னாவே போதும். இது மேல படுத்துக்கலாம். 4 மூலையிலும் கொடுத்துருங்காடி உங்களுக்கு வந்து ஷேகிங் இருக்காது, நகர்ந்து போற மாதிரி இருக்காது. இப்போ ஆல்ரெடி இல்ல ஒரு 2-3 வருஷம் ஆச்சு நான் பெட் வாங்கி எனக்கு லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணணும், லேட்டெக்ஸ் பெட் டோட்டலா வாங்கணும் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குது, எனக்கு லேட்டெக்ஸ் மட்டும் போதுங்கிற இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் மட்டும் போட்டுக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ச் லேட்டெக்ஸ்க்கு நம்ம 10 வருஷம் வாரண்டி தராங்க. அதே பாத்தீங்கன்னா இது ஒரு 6க்கு 3 இந்த சைஸ்க்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 8000 ரூபாய் வரும். 6க்கு 4 10,000 ரூபாய் வரும். இதே குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கும், கிங் சைஸ் வந்து 16,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து மெமரி பில்லோ ஒன்று கொடுத்துரும். இந்த பில்லோ பாத்தீங்கன்னா ஒரு 850 வரும். இது நீங்க எவ்வளவு தூரம் வேணாலும் மடக்கலாம். நல்லா கசக்கி இது பண்ணாலும் இது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிடும். இந்த மாதிரி ஒரு 850 மதிப்புள்ள ஒரு பில்லோவும் கொடுத்துரும். டெலிவரியும் ஃப்ரீயா கொடுத்துரும். 10 வருஷம் வாரண்டியோடவும் தரங்க.
ஓகே ப்ரோ, இப்போ ஃபைனல் மேட்ரஸுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த மேட்ரஸ் வந்துட்டு நம்ம நெருப்பு பத்த வச்சாலுமே எரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லிடுங்க.
ஆமாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் அது எப்படின்னு காமிச்சிடலாம் சரிங்களா?
ஓகே.
நெருப்பு பத்த வச்சாலும் சேம் இதே ஃபேப்ரிக் தான். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் இதில் வச்சிருக்கோம்.
ஓ,
சப்போஸ் நீங்க அந்த மாதிரி நெருப்பு பத்த வைக்கிறோம். இந்த மாதிரி நீங்க நெருப்பு பத்த வைக்கிறீங்க, எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
என்ன ப்ரோ ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது.
இதில் நெருப்பு பத்த வச்சாலுமே அந்த ஃபேப்ரிக் வந்து எதுவுமே ஆகாது உங்களுக்கு. நீங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து எதுக்காக பண்றோம் அப்படின்னா இந்த ஹோட்டல் மேட்டர்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்காக ஹோட்டல்ஸ்க்காகவே வந்து தனியாவே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஓகே.
இந்த மாதிரி எவ்வளவு தூரம் நீங்க நெருப்பு வச்சாலுமே அதுக்காக எதுவும் ஆகாது.
ஓ, ஃபர்ஸ்ட் புரியுது. ஹோட்டல் பர்பஸ், இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்னா ஃபர்ஸ்ட் சேஃப்டி பர்பஸ்க்காக மஸ்ட் பார்ப்பாங்க. ஸோ அது மாதிரி பார்க்கும்போது இது வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா இருக்கும், first option.
ஆமாங்க, ஆமா. எதுக்காக இது தரோம் அப்படின்னா ஆல்ரெடி ஏதாவது கஸ்டமர் அங்க வராங்க அப்படின்னா ஸ்மோக் பண்ணுவாங்க, இந்த ஆஷ் உலகம் அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்.
Okay okay okay
அந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கிறதுக்காக இதுல ஒரு ஆஷ் வந்தாலும் ஒரு டாட்டோட நின்று ஸ்ப்ரெட் ஆகாது.
okay okay.
Cotton ஸ்ப்ரெட்ல துணியில ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகாம இருக்கும்.
படாதுன்னு சொல்ல வரல, பட்டாலுமே இது ஸ்ப்ரெட் ஆக விடாது.
ஆமா, ஸ்ப்ரெட் ஆக விடாது. அதுதான் படும் கண்டிப்பா. எந்த துணியெல்லாம் ஹோல்ஸ் கண்டிப்பா உழுகும். நெருப்புல நீ இரும்பு வச்சாலுமே ஆயிரும்.
Okay okay
இதுல வச்சீங்கன்னா ஒரு டாட் உழுகும். அது வந்து பெருசா ஒன்றும் டக்குன்னு ஒரு மாதிரி பிடிக்காது. பாருங்க, நான் இப்போ இவ்வளவு தூரம் வச்சு காட்டுறேன்ல, இப்படி பக்கத்துல வச்சாலுமே வந்துட்டு உங்களுக்கு எதுவுமே ஆகாது.
okay.
நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
So super bro. இப்போ நார்மல் மேட்ரஸா நம்ம இந்நேரம் பத்து வச்சிருந்தோம்னா திபு திபுன்னு எரிய ஆரம்பிச்சிருந்திருக்கும்.
எல்லா பக்கம் எரிய ஆரம்பிச்சிரும்.
ஸோ அதை கம்பேர் பண்றப்போ இது வந்து பெஸ்ட்.
ஆமா, இது வந்து பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ ஒவ்வொரு மேட்ரஸ் எடுக்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நீட் இருக்கும். அந்த நீட் என்னங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிட்டா நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ரஸ் கொடுத்துடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் நம்ம வீடியோ போடுறோம். கஸ்டமர்கிட்ட பேசுறதே அப்படிதான். நீங்க முதல்ல கேட்ட உடனே என்ன வெயிட்னு கேட்ப, என்ன ஏஜ் இருக்காங்கன்னு கேட்டு, இல்ல உங்களுக்கு என்ன நீட் இருக்கு அப்படின்னு கலர் வரைக்கும் அவங்க சாய்ஸ் தான், என்ன போட்டுக்கிறாங்களோ போட்டுக்கலாம்,
ஓகே ஓகே, கஸ்டமர் என்ன சொல்றாங்களோ அதை பர்ஃபெக்டா பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுத்துடலாங்க.
Okay, super brother. இப்போ எல்லாத்த பத்தியும் டீடைல்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. ஸோ சூப்பர் பிரதர், ஒன்ஸ் உங்களோட கம்பெனி எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குங்கிறதையும் சொல்லிடுங்க.
நான் அப்புறம் இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்கு என்னன்னா, இது வந்து ஹோட்டலுக்கு எடுக்கிறோம்.
ஓகே,
இதுல வந்து இப்போ இதுல வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்குது. இது மாதிரி வந்து இப்போ ஒரு 10 பீஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு பீஸ் நம்ம ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம். நீ உங்க சேனலுக்காக கேட்டீங்கல்ல, அதனால 10 பீஸ் எடுக்கிறாங்க ஒரு ஹோட்டல்லன்னா ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன ப்ரோ சொல்றீங்க? ஓகே, 10 பீஸ் எடுக்கிறாங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்கறதுங்கிறது இன்னைக்கு பாசிபிள் கிடையாது. இப்போ ஒரு பீஸோட ரேட் என்ன போயிட்டு இருக்கு ப்ரோ?
ஒரு பீஸோட ரேட் இப்போ குயின் சைஸ் இந்த ஃபினிஷிங் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி 8 இன்ச் ஃபினிஷிங்ல பாத்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து 12,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
ஓகே, 12,000 ரூபாய்.
12,000 ரூபாய் ஒருத்தர்ல ஒரு பீஸ் ஃப்ரீயா கொடுத்துடலாம்.
ஓ, சொல்ல போனா இப்போ
10 பீஸ் எடுக்கிறாங்கன்னா 9 பீஸ்க்கு தான் பில் போடுவேன், ஃப்ரீயா கொடுக்குறோம்.
12,000 ரூபாய் நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஆமாங்க.
ஓ சூப்பர் ப்ரோ. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க, நம்ம பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க. அதுக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு மாதிரி ஒரே யூனிஃபார்மா இருக்கும்.
ஓகே,
ஹோட்டல்ஸ்க்கு ஒரே கலர்ல கொடுப்போம். பெட் ஸ்ப்ரெட்டும் அதே மாதிரி ஒரே கலர்ல கொடுத்துருவோம். ஏன்னா ஹோட்டல் ஆமா ஆமா கண்டிப்பா இருக்கு.
பல்க் பர்ச்சேஸ் எடுக்கிறவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. Okay,
pillow, bed spread, delivery எல்லாம் ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருவோம் ஹோட்டல்ஸ்க்கு.
ஒரு ரீட்டைல்ல இப்போ எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஃபேமிலி ஆளுங்க இன்கேஸ் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கும் போது நீங்க ரேட் இப்போ வந்துட்டு ஸ்டாண்டர்டா ஒரு ரேட்டு சொன்னாலுமே பக்கத்துல வரும்போது ப்ரோ கொஞ்சம் ரேட்டை கம்மி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா கம்மி பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாங்க, பண்ணிதான் ஆகணும். வேற என்ன பண்றது, நேர்ல வராங்க. அப்புறம் அவ்வளவு தூரத்தை நம்மளை தேடி வரும்போது என்ன பண்ணுவோம், ஒரு 500 ரூபா 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம்.
சரி, ஓகே, கண்டிப்பா சொல்ற ரேட்டுன்னு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிக்சடுன்னு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாங்க, பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாங்க.
பல்கா எடுக்கிறவங்களுக்கு ஆஃபர்ஸும் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா பண்ணி கொடுத்துடலாங்க.
ஸோ சூப்பர் பிரதர், எல்லாத்தையுமே ஓப்பன் பிசினஸ்ங்கிறனால ஒண்ணு விடாம மெனக்கிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயில்டாவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
ஓகே,
ஸோ எல்லாமே புரியணுங்கிறதுக்காக, மக்களோட நீட் எதுன்னு தெரியணுங்கிறதுக்காண்டி எல்லாத்தையுமே டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
Thank you.
இந்த வீடியோல உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய், வணக்கம்.
வணக்கம்.